கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் நீலமங்கலம் ஊராட்சியில் வசித்து வரும் வரதராஜ் என்பவர் திருமணம் செய்து 12 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. தனக்கு 3 பிள்ளைகள் உள்ளன. தான் வசித்து வரும் வீட்டில் மழை பொழியும் போது வீடு முழுக்க ஒழுகின்றது. இதனால் பிள்ளைகள் படிப்பதற்கு கடும் சிரமத்திற்கு ஆளாகி பிள்ளைகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இரவு நேரங்களில் தூங்க முடியாமலும் தவித்து வருகின்றனர். முற்றுப்புள்ளி. இது குறித்து நீலமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களிடமும் ஊராட்சி செயலாளர் அவர்களிடமும் மனு கொடுத்தும் நேரில் சொல்லியும் இதுவரை வீடு வழங்கவில்லை. இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அதனால் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் திட்டத்திலோ அல்லது PMAY பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம் திட்டத்திலோ வீடு வழங்கி தங்கள் பிள்ளைகளின் படிப்பு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி என் பேர் வரதராஜ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் நீலமங்கலம் ஊராட்சி. நான் கல்யாணம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷம் ஆகுது. 12 வருஷமாக எனக்கு அரசு தரப்புலேருந்து எந்த ஒரு வீடும் வழங்கலை. நான் குடியிருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒழுகிக்கிட்டு இருக்குது. கலைஞர் கனவு இல்ல திட்டத்துலேயும் வீடு வழங்கலை, பிரதமர் மோடி திட்டத்துலேயும் வீடு வழங்கலை. இது குறித்து நான் வந்து நீலமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டையும் சொல்லிட்டேன், ஊராட்சி மன்ற செயலாளர்கிட்டையும் சொல்லிட்டேன். பல முறை சொல்லி இதுவரையும் எனக்கு எந்த ஒரு வீடும் வழங்கலை. அதனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட வந்து மனு கொடுக்குறேன், வீடு வழங்குவாங்கன்னு சொல்லி நம்புகிறேன்.